சுவாமியே, கன்னிமூல கணபதி பகவானே, ஓம் சுவாமியே. சுவாமி சரணம் சுவாமி, ப்ளீஸ் சுவாமி சரணம். ரொம்ப பேர் யார் இந்த சபரி சுவாமி, எங்கேருந்து வந்துட்டாரு, எதுக்காக வந்தாரு, இதுக்காக என்ன நிகழ்ச்சி யோசிச்சே இருப்பீங்க. ஒரு சின்ன கதை. ஒரு 40-50 வருஷம் முன்னோர் போகணும். நாங்கள் 1970s ஷிமோகான்ற ஒரு ஊர், அந்த ஊருக்கு திண்டுக்கல்லேருந்து ரோஜா சண்முகம் சுவாமின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்தாங்க. சபரிமலைக்கு மாலை போட்டு போயிட்டே இருந்தாங்க. ஷிமோகாவுக்கு வந்து அங்கேயும் வந்து ஐயப்ப பக்தாதிகளை கூப்பிட்டு போக ஆரம்பிச்சாங்க சபரிமலைக்கு. அன்னைக்கு போயிட்டே இருந்த ஐயப்ப பக்தாதிகள் ஒரு 5லேருந்து 10 பேர் தான். அன்னைக்கு வந்து கிளம்புறப்போ ரொம்ப பேர் அங்கே வந்து கிண்டல் பண்ணது உண்டு, என்ன மாலை போட்டு இவங்க ஃபேன்சி ட்ரெஸ் பண்றாங்களான்னு சொன்னது உண்டு. அந்த நிகழ்ச்சி நடக்கிறப்போ அவங்க வந்து எனக்கு ஒரு மணிகண்டா பிறக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. பட்டுட்டு அவங்க நினைச்ச மாதிரியே ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க ஒய்ஃபை கிழிச்சுட்டு போனாங்க. அங்கே ஹாஸ்பிட்டலில் டாக்டர் சொன்னாங்க, சாமி எல்லாம் கரெக்டாக சொன்னீங்க, ஆனால் இந்த வாட்டி இந்த குழந்தை உங்களுக்கு வராது, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பாக எல்லாம் நல்லா நடக்கும்னாங்க. அன்னைக்கு அந்த சுவாமி இந்த பையன் வர்றது மட்டும் இல்லை, அவன் ஐயப்பனோட சேவை பண்ணுவான் அப்படின்னு சொல்லி சேலஞ்ச் பண்ணிட்டு வந்தாங்க. మన ఆంధ్ర స్వామి కొంచెం కొంచెం అర్థమవుతుందా தமிழ்? తర్వాత మళ్ళీ చెప్తానండి. அன்னைக்கு நினைச்சிட்டு அவங்களுக்கு சொல்லிட்டு வந்தப்போ எல்லாரும் நினைச்சாங்க சயின்ஸா இல்லைன்னா கடவுளா அப்படின்னு. அன்னைக்கு வேண்டிட்டு வந்த கொஞ்ச நாளில் அவங்களுக்கு ஒரு பையன் பிறந்தா. அந்த பையன் என்ன பண்ணாங்க, அவரு அந்த காலத்துல ரொம்ப பேர் அந்த பேர் வைக்க மாட்டாங்க, அவனுக்கு வந்து சபரீஷா அப்படின்னு ஒரு பேர் வச்சாங்க. அந்த சபரீஷா தான் இன்னைக்கு உங்க முன்னாடி நின்று இருக்கும்.
ஏன் இதை சொன்னேன் அப்படின்னா, அந்த சபரீஷா பிறந்ததுமே சபரீஷான்னு விடுனவங்க. அதுக்கப்புறம் எல்லாத்திலும் முக்கியம், நான் எங்க போனாலும் அதான் கேட்கிறேன், இந்த presence of Maharani, the royal family, நான் என்ன சொல்றேன், எங்க போனாலும் ஐயப்பனுக்கு ரொம்ப சேவை பண்ணது யாருன்னு கேட்பேன் நான். நம்ம சாமிமார்களுக்கெல்லாம் இங்க தெரியும், அதனால நீங்க யாரும் உத்தரவு ಹೇಳ್ಬಾರ್ದು. 3 லாங்குவேஜும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி சொல்லிட்டே இருக்கோம், மன்னிக்கணும். ஸோ யாரு ரொம்ப சேவை பண்ணதுன்னு சொல்லுவோம். ఎవరండి చాలా అయ్యప్పనికి ఎవరు సేవ చేస్తున్నారు చెప్పండి? யார் சாமி? கேட்கல. குருசாமியா அப்படின்னு கேட்கலாம் நீங்க. ஏன்னா வருஷ வருஷம் மலைக்கு போவாங்க. கிடையாது. கன்னி சுவாமியா முத வாட்டி மலைக்கு போவாங்க, அவங்களா? கிடையாது. நிஜமான ஐயப்பனுக்கு சேவை பண்ணிட்டே இருக்கிறவங்க இங்க இருக்கிற மாளிகாபுரத்தவங்க சுவாமிங்க. நாங்க சபரிமலைக்கு போயிட்டு வர்ற வரைக்கும் எங்க வீட்டை காப்பாத்துறவங்க நீங்க, அந்த விளக்கை காப்பாத்துறவங்க நீங்க. அதனாலதான் ஐயப்பன் நீங்க என்ன கேட்டாலும் சுவாமி சரணம் அவன் நிறைவேற்றிடுவார். அது எப்பவுமே நம்ம மனசுல இருக்கணும். ஏன் இது சொல்றேன்னா, அந்த டைம்ல ஒரு 6 மாச குழந்தைய எடுத்துட்டு ரோஜா சாமி கையில கொடுத்துட்டு எங்க அம்மா சபரிமலை கூட்டிட்டு போங்கன்னு அனுப்பிச்சிட்டாங்க. என்னோட முதல் யாத்திரை நான் யோசிக்கிற முதலே சபரிமலை கிளம்பிட்டேன். ஐயப்பன் எல்லாரும் நாங்க விரும்பி பார்க்க போறோம், ஆனா ஐயப்பனே நம்மளை விரும்பி கூப்பிட்ட மாதிரி இருந்தது. 6 மாசத்துல போன குழந்தை 1 வருஷம் 2 வருஷம் ஆச்சு. வளர வளர சிவமொகாலேருந்து பெங்களூர் வந்தேன். பெங்களூர் போனதுமே அங்கிருந்து வெளிநாட்டுக்கு போனேன். அப்போ ரோஜா சாமி சொல்லியிருந்தாங்க, முதல் என்ன சொன்னாங்க, ஐயப்பன் நான் எல்லா இடத்துலையும் போய் இவன் பிரச்சாரம் பண்ணுவான்னு. இன்னைக்கு 32 கண்ட்ரி போயிருக்கேன். அந்த 32 நாட்டிலையும் ஐயப்பன் பத்தி சொல்லிட்டே வந்துட்டு இருக்கேன். எப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க பேர் என்னன்னு யார் கேட்டாலும் நான் என்ன சொல்லணுமா, என் பேர் என்ன? சபரீஷா. சபரீஷோட அர்த்தம் என்னன்னு சொன்னப்போ ஐயப்பனோட அருள் சொல்லிதான் ஆகணும். எல்லா நேரத்திலையும் ஐயப்பன் பத்தி சொல்லி சொல்லி இன்னைக்கு நம்ம சிங்கார சென்னைக்கு மறுபடியும் வந்திருக்கு. ஏன் இது சொல்றேன்னா, ஐயப்பனோட அருள் அப்படிதான். இப்போ போக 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 அப்படியே 47வது வருஷம் வந்துருச்சு. ஐயப்பனுக்கு எப்படி போயிட்டே இருக்கோ தெரியல. வருஷம் வருஷம் போக போக 47வது வருஷம் எப்படி வந்துச்சு தெரியல. ஆனா இன்னும் நாங்க கன்னிசுவாமி தான். ஏன்னா ஐயப்பா அப்படியே இருக்காரு, நாங்க மட்டும் தான் வளர்ந்துட்டே இருக்கோம். அது ஐயப்பனோட அருள். ஐயப்ப பத்தி முக்கியமா சொல்லணும்னா அவர் சொல்றது ஒண்ணுதான், நானும்ன்றது அந்த சைட்ல வச்சிருங்கன்னு. இன்னைக்கு நம்பியார் சாமியோட பேரை வந்திருக்காரு. எனக்கு ரொம்ப நல்ல ஒரு ஞாபகம் இருக்கு. சின்ன வயசுல நான் ரோஜா சாமி கிட்ட கேட்டிருப்பேன், சாமி யாரு சபரிமலைக்கு ரொம்ப போனது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் கேட்பேன்னா, எங்கேயோ ஒரு இடத்துல எங்க பேர் சொல்லுவாங்களா அப்படின்னு. நீயே சொல்லுன்னு சொல்லுவாங்க. மொத மொத உலகத்துல எங்க போனாலும் சபரிமலைன்னு சொன்னா ஞாபகம் வர்றது நம்பியார் சாமி தான்.
ஏன்னா அன்னைக்கு ரஜினியில எல்லாரையும் கூட்டி போனது அந்த சாமி தான் சன்னிதானத்துக்கு. அவர் ஆன கிடையாதுன்னாங்க. அவர் இல்லைன்னா இனி யார் சாமி? நம்ம ஊர்ல ஒரு சாமி இருந்தார், சிவராம் சாமின்னு சொல்லிட்டு. அவரா? கிடையாது. அப்ப நீங்களா சாமி? நானும் கிடையாது. அப்போ ஒரு சந்தோஷம். அப்போ பேர் என்னோட தான் சொல்லுவாங்க, நானா சாமின்னு, நீயும் கிடையாதுன்னாங்க. இது எல்லா இடத்துலையும் நான் சொல்லினே இருப்பேன். யார் சாமின்னு கேட்டப்போ ஒரு நாளைக்கு 4 வாட்டி அந்த காலத்தை கழுதைங்க பம்பையிலிருந்து சபரிமலைக்கு ஏறிட்டு போய் இறங்கி வரும். இப்போ டிராக்டர் இருக்கு, அப்போ டிராக்டர் கிடையாது. கரெக்ட் தானே சாமி? ஞாபகம் இருக்குல்ல சாமி? அந்த கழுதைங்க ஒரு ஒரு வாட்டியும் அரசி எல்லா இடத்துக்கும் போய் ஐயப்பனை பூஜை பண்றதுல இருந்து நாங்க சாப்பிடுற சாமகிரி எடுத்து வர்றப்போ எப்போதும் அந்த கழுதை நானுன்னு சொல்லியிருக்குமா? சொல்ல முடியுமா சாமி? அதுதான் ஐயப்பனோட சக்தி. இன்னைக்கு பூஜை நிரந்தரமா இன்னும் கொஞ்ச நேரம் நடக்கும். இன்னைக்கு வந்து ராணி வந்திருக்காரு, நம்பியார் சொல்ற பேர் வந்திருக்காரு. அவர் இங்க மட்டும் இல்லை, முக்கியமா இன்னைக்கு வந்து நமக்கு வந்து சுவாமியே சுவாமியே இன்னைக்கு பாட்டு பாடுற சாமி, அவரை நாங்க மறக்க முடியாது. ஏன்னா போற வாரம் எனக்கு சொன்னப்போ யார் சாமின்னு சொன்னேன், பக்தி கீதைகள் பாடுவாங்கன்னு முரளி சாமின்னாங்க. கரெக்ட் தானே? முரளிசாமி. ஆனா முரளிசாமி முன்னாடி ஒரு இருந்துச்சு யூகே முரளின்னாங்க. ஏன்னா போன வாரம் இந்த டைம்ல நான் யூகேல உட்கார்ந்து இருந்தேன். அது எப்படி நம்ம யூகே முரளிசாமி ஏற்கனவே முதலே வந்து முரளிசாமிக்கு பாட போறாங்க. ரொம்ப 2 பாட்டு கேட்ட சாமி ரொம்ப நல்லா இருந்தது. அந்த ஐயப்பன் அருள் சதா உங்களுக்கு இருக்கட்டு. இன்னும் ரொம்ப சேவை செய்யணும். இன்னும் போக போக பூஜை நடக்க போகுது. ஒரு 2 சின்ன உதாரணம். ஏன்னா ராணிக்கு வந்து இன்னைக்கு முக்கியமான வேலை இருக்கு. Am I right, Swami? And what is that? Today you have to attend something, right? Class இருக்கு. ஸோ அவங்க வந்து உங்களுக்காக இன்னைக்கு வந்து உட்கார்ந்து இருக்காங்க. நம்பியார் சாமி அப்படிதான். ஒரு 2 சின்ன சொல்ற ஐயப்பனோட அருள் பத்தி ஒண்ணு வந்து சொல்லிட்டேன். நான் யாருன்றது இப்போ தெரிஞ்சிச்சு. எனக்கு ஐயப்ப யாருன்னு கத்துக் கொடுத்தது ஒரு சின்னது சொல்றேன். ஒரு 28வது வயசுல சபரிமலைக்கு போயிட்டே இருந்தப்போ ஐயனோட தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். வந்ததுமே திருப்பி வர்றப்போ நாங்க மைசூர் வழியா போய் வரப்போ, கேரளா வழியா வர்றப்போ நமக்கு சக்தி பண்ணணும். குளிக்காம பண்ண முடியாது. எல்லா இடத்துலயும் நிப்பாட்டினா நம்ம என்ன சாப்பிட முடியாது, அந்த சமையல் தான் இருக்கும். என்ன பண்றதுன்னு யோசிச்சிட்டே வர்றப்போ ஒரு ஹோட்டல் தெரிஞ்சது. உள்ள போன சந்தோஷமா சாப்பிட முடியல. ஏன் முடியலன்னு நினைச்சப்போ யாரும் குளிக்கல. நாங்க சரி குளிக்கலாம் சாமி அப்படின்னு சொன்னதுமே போயிட்டே இருக்கோம். எங்கேயும் தண்ணியில குளிக்கிறதுக்கு கொஞ்ச தூரம் கொஞ்ச தூரம் போக போக போக, ஏன்னா அங்கெல்லாம் ஃபுல்லா கடல் தண்ணி. எல்லாருக்கும் கோவம் ஆயிடுச்சு. என்ன குருசாமி நீங்க கூட்டிட்டு போறீங்க, எதுவும் கிடைக்க மாட்டேங்கிறீங்க, ஒரு குளிக்கிறதுக்கு தண்ணி கூட இல்லையேன்னு. ஐயப்ப கிட்ட குருசாமி கிட்ட வேண்டிட்டு, என்னப்பா என்னை போய் குருசாமின்னு சொல்றாங்க, இன்னைக்கு எதுவும் இல்லையேன்னு. அந்த டிரைவர் சொல்றாங்க, சாமி இந்த ரோட்ல நான் ஒரு நாளைக்கு 5-6 வாட்டி போயிட்டு வர்றேன் ஒரு வருஷத்துக்கு. நீங்க ஒரு வாட்டி 2 வாட்டி சன்னிதானம் போலாம், இங்க எங்கேயும் கிடைக்காது, என்ன கிடைக்குமோ சாப்பிட்டு போங்க சாமின்னா.
என்ன இந்த மாதிரி ஒரு சோதனையில போட்டாங்கன்னு கடவுள்கிட்ட வேண்டுனா 2 நிமிஷத்துக்கு ஒரு சத்தம் வந்துச்சு. என்னன்னு பார்த்தா போயிட்டே இருக்கிற வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு. ஏற்கனவே கோபம், எல்லாருக்கும் இருக்கிற கோபம், என்ன பண்றதுன்னு நினைச்சு சரி வாங்க கீழே இறங்குங்கன்னு பார்த்தா இறங்குனா எய்தாப்புல என்ன இருக்கு, என்ன இருந்துச்சு கோகிசாமி ஞாபகம் இருக்கா? ஒரு ஐயப்பன் கோயில். 200 கிலோமீட்டர் கிடைக்காத ஒரு இடம் ஐயப்பன் கோயில் கிடைச்சது. உள்ள போனா ஒரு பெரிய பஸ்ம குளம். பஸ்ம குளம் இருக்கேன்னு எல்லாம் சந்தோஷம் வந்து குளிச்சுல வாங்கணும். ஒருத்தர் ஆன அப்புறம் ஒருத்தர் குளிச்சுட்டே வந்தாங்க பஸ்ம குளத்துல. சீக்கிரம் குளிச்சுட்டா எல்லாரும் பிரசாதம் கிடைக்கும்னு. நான் லாஸ்ட்டுக்கு கொடுத்து வர்றப்போ ஒரு 85 வயசு சாமி வந்தார். வந்துட்டு, சாமி எனக்கு ஒரு உதவி பண்றீங்களாண்ணா? என்ன உதவி சாமின்னு? நாங்க ஐயப்பனை பிரசாதம் பண்ணி வச்சிருக்கோம், தயவு செஞ்சு நீங்க சாப்பிட்டு போறீங்களாண்ணா. 200 கிலோமீட்டர் கிடைக்காத தண்ணி, 200 கிலோமீட்டர் கிடைக்காத பிரசாதம் அந்த நேரத்துல ஐயப்பனோட இடத்துல கிடைக்குதுன்னா இது ஐயப்பனோட ஒரு சின்ன மகிமை மட்டும்தான். இன்னும் போக போக இன்னைக்கு பூஜை நடக்க போகுது. இன்னும் அருள் ரொம்ப இருக்கு. நடுவுல கொஞ்சம் உங்களை அப்பப்போ டிஸ்டர்ப் பண்ணி சொல்லிட்டே இருப்பேன். முக்கியமா ஐயப்ப பத்தி சின்ன வயசுல வந்து இன்னைக்கு பாருங்க எங்கெங்க வந்திருக்காங்க. நம்ம எல்லாரும் ஒரு சின்ன சரணம் கத்தணும். ஆந்திர பிரதேஷ்ல இருந்து இன்னைக்கு நம்ம பவிதா சாமின்றவங்க கூப்பிட்டுட்டு எவ்வளவு சாமி ஆந்திரா சாமி ஒகே நிமிஷம், can you all stand up? Andhra பிரதேஷ்ல இருந்து எவ்வளவு பேர் வந்திருக்காங்க. ஐயப்பனோட சக்தியே இதுதான். ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே. சுவாமி சரணம் சாமி கூச்சண்டி. இங்க நம்ம ಶಿವಮೊಗ್ಗದಿಂದ வந்த சுவாமிங்க ஒரு வாட்டி கையெடுக்கிறீங்களா? இன்னைக்கு எதோடி ஆனந்தா சுவாமி, வெங்கடேஷ் சுவாமி எழுதிரா, இவங்கெல்லாம் ಶಿವಮೊಗ್ಗலேருந்து வந்திருக்காங்க. ஏன் வந்திருக்காங்கன்னா இது ஒரு பக்தி சாகரம். நம்ம சென்னை சுவாமிங்க எல்லாரும் நாங்க கண்ணார பார்க்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. அந்த சுவாமிகளுக்கும் நல்லதாகும் சொல்லிட்டு என்கிட்ட ஒரு சரணம் கத்துறீங்க. ஆனா சரணம் ஐயப்ப மார்க்கம் மட்டும் தான் சொல்லணும் இல்லை, எல்லாரும் சொல்லலாம். ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே. அன்னைக்கு 5-10 பேர் ஷிமோகால போயிட்டே இருந்தவங்க இன்னைக்கு 5 கோடி பேர் உலகத்துல இருந்து போறாங்க. போன மாசம் தான் இப்போ 15 நவம்பருக்கு அப்புறம் 200 சாமிமார்க வெளிநாட்டுல இருந்து சபரிமலைக்கு வந்துட்டே இருக்காங்க. இந்த 200 இன்னும் 2000 ஆகட்டும், 2 லட்சம் ஆகட்டும், ஐயப்பன் அருள் எல்லா இடத்துல போகணும்னா அது ஐயப்பன் மேல நம்பிக்கை தான். முக்கியமா ஒன்னே ஒண்ணு சொல்லணும்னா எல்லா ஐயப்ப பக்தாதிகளுக்கு ஒண்ணு முக்கியமா என்ன சொல்லணும்னா, நாங்க சபரிமலைக்கு போறப்போ எல்லாம் இங்க இருக்கிற சாமிங்க எல்லாம் பாருங்க, கணேச சாமி நல்லதா உட்கார்ந்துருக்காரு, முருகர் நின்னு இருக்காரு, ஐயப்ப சாமி மட்டும் எப்படி வச்சு உட்கார்ந்துருக்காரு? எப்படி வெங்கடேஷ் சாமி? ஐயப்ப சாமி மட்டும் சின்முத்ராசனத்துல உட்கார்ந்துருக்காரு.
ஏன்னா விரதம் பண்ணி வந்தாதான் நீங்க பார்க்க முடியும்னு. முக்கியமா ஐயப்பனுக்கு 2 மாலை போடுவோம். 2 மாலை கரெக்டா? ಎಷ್ಟು ಮಾಲೆ ಹಾಕ್ತೀರಾ ನೀವು? 2 மாலை. என்ன மாலை அது? ஒன்னு துளசி மாலை, இன்னொன்னு ருத்ராட்சி மாலை. துளசி யாருக்கு வேண்டியமானது? விஷ்ணுக்கு. ருத்ராட்சி எவருக்கண்டி? சிவனுக்கு. అంటే ஹரிஹரன புத்திர எவரு? ஐயப்பா. இது ஒரு கோயில்ல மட்டும் 3 சாமி ஆயிட்டு நீங்க ஒரே வாட்டி சன்னிதானத்துக்கு போறீங்க. அப்போ உங்க விரதம் 3 மடங்கு அதிகமா இருக்கணும். அதுதான் ஐயப்பனோட சக்தி. இன்னைக்கு வந்த எல்லாருக்கும் ஐயப்பனோட அருள் நல்லா இருக்கட்டும். இன்னும் பூஜை ஆக ஆக இன்னும் ஒரு 2-3 சின்ன சொல்வேன். என் கூட இப்ப எல்லாரும் சேர்ந்து ஒரு ஸ்லோகம் சொல்லணும். இந்த ஸ்லோகம் உங்க வீட்டுல என்ன கஷ்டம் இருக்கு எல்லாம் நிவாரணம் ஆகணும். முக்கியமா இன்னைக்கு நம்மளை தேடிட்டு உடம்பு கொஞ்சம் முடியலன்னு சொன்னாவும் நம்ம நித்யானந்த சுவாமி வந்திருக்காரு. நித்யானந்தஜி சுவாமியே சரணமையப்பா. போன வாட்டி சென்னை வந்தப்போ அவர் வந்து நம்ம கூட நின்றுட்டு சாமி போக போக நீங்க பாருங்க என்ன நடக்க போகுதுன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு உலகம் ஃபுல்லா ஐயப்பனோட அருள் நாங்க பரவினே இருக்கோம். அதுக்கு அவரு ஒரு முக்கிய காரணம் தான். சுவாமியே சரணமையப்பா. எல்லாரும் உங்க குலதெய்வத்தை நினைச்சுக்கிட்டு ஒரு நிமிஷம் கண்ணை மூடிட்டு నేను చెప్పింది అలాగే చెప్పండి.